ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக சீமான் அண்ணே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. வழக்கமாக இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல், இருபத்தி ஒன்று தேர்தல், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலெல்லாம் அவர் பண்ண பிரச்சாரத்தை விட இந்த முறை அண்ணன் சீமான் பண்ணக்கூடிய பிரச்சாரத்தில் அவரோட ஒவ்வொரு வார்த்தையிலையுமே ஒரு வகையான வலியவும் வேதனையவும் நம்மளால் உணர முடியுது. இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து ரொம்ப எமோஷனாக மன வருத்தத்தோடு ஒரு பேச்சை, ஒரு பிரச்சாரத்தை அவர் மக்கள்கிட்ட சொன்னதில்லை. இந்த முறை அவர் வந்து பேசும்போது நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு. இது ரொம்பவே தம்பிகள் மனசை வந்து உருக்கிருக்கு. நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்கள் அண்ணனை பற்றி நல்லா அறிஞ்சிருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியின் கொள்கையை தெரிஞ்சிருக்கிறாங்க. மக்கள்கிட்ட ஒவ்வொரு முறையுமே இந்த மாதிரி ஒரு மாற்று அரசியலுக்கு வாக்களியுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மக்கள் எப்போதான் மாற போகிறாங்க? அண்ணனுடைய இந்த உருக்கமான பேச்சாவது அவர்களுடைய மனசை இறங்க செய்யுமா, ஒரு மாற்று அரசியலுக்கு இந்த முறை வாக்களிக்க செய்யுமாங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது.
என் உயிருக்கு இனிப்பான என் தமிழ் சொந்தங்களே, தட்டுக்கட்டு தவித்து நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். எந்த வலிமையுமிற்று ஏதுமற்று நிற்கிற எளிய பிள்ளைகள், எங்கள் பக்கம் நில்லுங்கள். எளிதானதை நீங்கள் செய்யாதீர்கள், சரியானதை செய்யுங்கள். சத்தியத்தின் பக்கம் நில்லுங்கள், உண்மையின் பக்கம் நில்லுங்கள். உங்களை வேண்டி விரும்பி கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இந்த அன்பு மகன் தொடர்ந்து தோற்று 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 நின்றாலும் துவண்டு போகாமல் நம்பிக்கையோட விழுந்து விழுந்து எழுந்தாலும், ஒரு பூமி தாய் சொல்கிறார், ஒருவன் பத்து முறை விழுந்து விழுந்து எந்திரிக்க வேண்டும். ஒன்பது முறை எழுந்து விட்டான், ஒன்பதாவது முறை எழுந்திருக்க தயங்குகிறான். பூமி தாய் அவன் நெத்தியிலே முத்தமிட்டு சொல்கிறார், எழுந்திரு மகனே எழுந்திரு, ஏற்கனவே நீ ஒன்பது முறை எழுந்தவன் தானே என்று. அப்படித்தான் என் தமிழ் தாய்மார்கள் என்னை முத்தமிட்டு எழுப்புவார்கள் என்று நம்பி நிற்கிறேன். உங்களை நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளை கைவிட்டு அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்து விடாதீர்கள்.
அதே போல் தூத்துக்குடியில் அண்ணன் சீமான் பேசும்போது, நான் வந்து மரணிச்சிடலாம், நான் இறந்து போயிடுவேன், நான் இறந்ததுக்கப்புறம் உங்களுக்காக போராட யார் வருவா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பும்போது உண்மைக்கே அப்படிப்பட்ட ஒரு சூழலை நம்மளால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. சீமான் அண்ணன் வந்து ஒரு தடவை செய்தியாளர்களுக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அந்த ஒரு நொடியே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்தம்பிச்சு போன மாதிரி ஆயிடுச்சு. என்ன நடக்க போதோ, என்னமோ எதுவும் நடந்துருமோங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்திச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அடுத்து நமக்கு யார் இருக்கா, நம்மளுக்காக போராடக்கூடிய குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் இனிமேலும் வருவாங்களா? ஏற்கனவே வந்த இவ்வளோ தூரம் ஏழு சதவீத வாக்கு வரைக்கும் தொட்ட ஒருத்தரையே இந்த அளவுக்கு பாடுபடுத்தக்கூடிய, இந்த அரசியல் சூழ்ச்சி பண்ணக்கூடிய, இந்த அதிகாரத்தை வச்சு முடக்க நினைக்கக்கூடிய, நசுக்க நினைக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கம் இனிமேல் ஒருத்தர் வரும்போது அதை எப்படி அனுமதிப்பாங்க? கண்டிப்பா அதை அனுமதிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இவ்வளோ தூரம் வந்த ஒரு தலைவரை நம்ம கெட்டியா பிடிச்சிக்கிறது தான் நல்லது.
இந்த பேரழிவை கொண்ட இவ்வளவு ஆபத்தை கொண்ட அணு உலையை, எண்பத்தி ஆறில் வெடித்த அணு உலையை எண்பத்தி எட்டிலே ஒப்பந்தம் போட்டு இந்த மண்ணுக்கு கொண்டு வந்த மகன் ராஜீவ் காந்தி அவர்கள். அவர் கட்சிக்கிட்டா நீ எந்த கை ஒப்பந்தம் போட்டுச்சோ அந்த கைக்கு தான் நீ ஓட்டு போட்டு உன் தலையில கொல்லிய வச்சுக்கிட்ட. இந்த தலைவர்கள் தான் இப்போதும் தேர்தலுக்கு வந்து உங்களை வாக்கேற்கிறார்கள். நீ மறுபடியும் எனக்கு போட வேணாம், நீ அவனுக்கே போடு. ஆனால் படுக்கும்போது வாயில ஒரு வாக்கரிசியை போட்டு படுத்துக்க, படுத்துக்க. எனக்கு போட வேணாம், எனக்கு போட்டு நீ என்னைக்கு என்னைக்கு போட போற நீ? நானும் பதினஞ்சு வருஷமா தான் கத்துறேன். இதுக்கு மேல பேசினா செத்துருவாங்கன்னு கூட டாக்டர் சொல்லிட்டான். ரொம்ப கத்தாதப்பா, ஏப்பா வெயில்ல போய் இப்படி சுத்துற அப்படின்னு. கூட பிறந்துட்டேன், உங்க கூட பிறந்துட்டேன், விட்டுட்டு போக முடியல, விட்டுட்டு போக முடியல. ஒரு தடவை தவறு செய்யலாம் என் உடன் பிறந்தார்களே, ஒவ்வொரு தடவையும் தவறு செய்யக்கூடாது.
அவர் சொல்றாரு, நான் நான் உங்களோட சேர்ந்து போராடி நான் செத்து போவேன், உங்களுக்கு முன்னாடி நான் செத்து போவேன். அதனால வந்து நீங்க திரும்பி பார்க்கும்போது நானும் உயிரோட இருக்க மாட்டேன். நான் உயிரோட இருக்கும்போதே எனக்கு வந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க. நீங்க கொடுத்தீங்கன்னா இவர்கிட்ட நம்ம முன்னாடியே ஆட்சியை கொடுத்துருக்கலாம், இவருக்கு முன்னாடியே நம்ம ஓட்டு போட்டு இவரை வந்து பதவியில உட்கார வச்சிருந்துருக்கலாம்னு நீங்க வருத்தப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நான் தருவேன்னு அவர் சொல்றார். அவர் ஏற்கனவே சொல்லும்போது கூட பல பிரச்சாரங்களை சொல்லியிருக்கிறார். நான் நல்லா தாட்டிகமா கை கால் சுகத்தோடு நல்ல ஓங்கு பேசக்கூடிய வலிமை பெற்ற ஆற்றலோடு இருக்கும்போதே எனக்கு பதவியை கொடு, நான் வயசாகி நொடிஞ்சு போனதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் கொடுத்து என்ன பயன், அதனால சீக்கிரம் சுதாரிச்சுக்கோங்கன்னு ஒவ்வொரு தேர்தல்லையுமே அதை அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
என் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத உனக்கு என் வாக்கு எதுக்கு என்று நீங்கள் முடிவெடுக்கவில்லை என்றால் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க எனக்கு வாக்கரிசி போட்டு நிம்மதியா இருக்கலாம். இதை விடவெல்லாம் ஒரு மகன் கத்தி சாக முடியாது உங்களுக்கு. அதை நல்லா கவனத்துல வச்சுக்கிறீங்க. தவறுக்கு என்ன சீமான் பண்ணணும்? இந்தா இந்த சின்னத்துல ஒரு ஓட்டம், அப்படித்தான் அப்படித்தான். நீ நீ வேற ஒண்ணும் செய்ய வேண்டிய ராஜா. இதை விட்டுட்டா நீ வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. நீ வந்து செத்தாலும் நான் வந்து பார்க்க முடியாது. ஏன்? உனக்கு முன்னாடி நான் செத்திருப்பேன். சேர்ந்து சாகிறது தவிர வழி இல்லை. நம்மளை கொன்றுவான். அவனுக்கு ஒரே கவலை, நம்ம ஓட்டு, அவ்வளவுதான். மோடிக்கு அந்த கவலையும் கிடையாது. ஏன்னு கேளு, அவரே போட்டுப்பாரு. அவர் ரெண்டு கை வச்சிருக்காரு, ஒரு கையில நோட்டு பெட்டி, இன்னொரு கையில ஓட்டு பெட்டி. நம்ம அவருக்கு முன்னாடி போட்டிருக்க முட்டி. That's all your honour.
இன்னைக்கு அண்ணனோட வயசு கிட்டத்தட்ட அறுபதை நெருங்கிட்டு இருக்கு. அறுபது வயசுல ஒருவர் வந்து இப்படிப்பட்ட வெயில், உச்சி வெயில்ல பிரச்சாரத்துக்காக அண்ணனோட பேச்சை கேட்க போலாமா அப்படின்னு நம்ம வாசலுக்கு வந்தா கூட நமக்கு ஒரு தயக்கம் இருக்கு. இப்படி வெயில் மண்டையை பழக்குதே, நம்ம எப்படி போறது, வேண்டாம் அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா அண்ணனுக்கு அறுபது வயசு அந்த ஒரு சூழல்ல கூட, அந்த வயசுல கூட அவர் இப்படி உச்சி வெயில்ல அவர் நின்று பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல அவர் பிரச்சாரம் பண்ணும்போது அவர் எப்படி பேசுவார்னு உங்களுக்கு தெரியும். சாதாரணமா பேசிட்டு போக மாட்டாரு. ரத்தம் சூடேற வேர்வை வடிந்தோட நரம்ப முறுக்கி தன் ஆள் மனசுல இருந்து தன்னோட கருத்துக்களை கொட்டி மக்கள்கிட்ட வாக்கு கேட்பாரு. அப்படிப்பட்ட ஒரு பேச்சல்ல, அது ஒரு முழக்கம். அவர் இல்லாத ஒரு அரசியலை தமிழ்நாட்டுல கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது.
கேவலங்கட்டு மறுபடியும் இந்த சின்னங்களுக்கு வாக்கு செலுத்தி சிதஞ்சு போகாத.
எனக்கு போடு போடல, என் தாத்தன் சொன்னதே உனக்கு சொல்றேன், நல்ல மனுஷன் பார்த்து போடு. என் அன்பு சொந்தங்களே, என் அருமை அக்கா தங்கச்சிகளே, பெற்றோர்களே, அந்த கடையில நல்லா சாப்பாடு இருக்குன்னு தேடி போய் சாப்பிடுறீங்களே, அந்த கடையில நகை சேதாரம் இல்லாம நல்லா இருக்கும்னு போய் வாங்குறீங்களே, அந்த கடையில வாட்ச் நல்லா இருக்கும், செல்போன் அருமையா இருக்கும், பழுதானா சர்வீஸ் பண்ணி கொடுப்பான், இந்த பிராண்டு இந்த கடையில விற்க, அந்த ஏசி நல்லா குளிரடிக்கும், இந்த கடையில டிவி நல்லா படம் தெரியும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்குறீங்க. அந்த கடையில புடவையெல்லாம் நல்லா இருக்கும், வேட்டிலாம் நல்லா இருக்கும்னு வாங்குறீங்களே. ஆறு மாசம் கட்டி கிழிக்கிற வேட்டி சேலைக்கே இப்படி தேடுற நீ அஞ்சு வருஷம் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிற தலைவனை ஏன் தேட மாற்ற? ஒரு தடவை தேட, ஒரு தடவை தேட. இந்த மகனை தாண்டி இன்னொருத்தன் இருந்தா என்னையும் தாண்டி ஓட, அவனை தேடி ஓட ஓடு. தடுமாற மாட்டான், தவறு செய்ய மாட்டான் என்று இந்த தேர்தலை நிறுவி நீ போய் இந்தியாவுல என்ன பண்ணுவாய் சீமான்? ஒரு தடவை என்னுடைய நாற்பது பேரை மட்டும் அனுப்பிவிட்டு பாரு, அனுப்பிவிட்டு பாரு, ஒரு தடவை அனுப்பிவிட்டு பாரு. அங்க இருக்கிற மொத்த பேரை நான் கதற விடல பாரு. இப்ப நான் ஒத்த ஆள் இருந்துகிட்டு தமிழ்நாட்டு அரசியல ஒத்த ஆளு கதற விடுறானா இல்லையா? என் குறவளைய நெரிக்காத என்ன பாடுபடுகிறான், திணறான், என்னைய விட்டு பாக்குறான், சின்னத்தை எடுத்து பாக்குறான், பேரம் பேசி பாக்குறான். இத்தனை சீட்டு, இத்தனை சீட்டு, இருபத்தி ஆறுல தம்பி நீங்க முதலமைச்சர், உன்னோட வந்தா நான் உன் வீட்டுல முறவாசம் செய்யணும், முதலமைச்சர் அப்படி ஆகுறது? நோ நோ, ஐநூறு கோடி தெருக்கோடியில கூட நிப்பேன், கையேந்தி பிச்சை எடுத்து கூட தேர்தலை சந்திப்பேன். ஒரு ரூபாய் காசு வேணாம் உறுதியாக நிற்கிற மகன் இவன் யார்? தான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரன் என்ற மகத்தான தலைவனின் மகன். இந்த மாதிரியா இருபது நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் சற்றும் தளராமல் தன் நாட்டு விடுதலைக்கு நெஞ்சுரத்தோடு வீரப்போர் புரிந்த வீரமறவனின் மகன். எத்தனை கட்சி கூட்டணி செத்து வந்தாலும் ஒற்றை மகனாக என் இனத்தை நம்பி களத்திலே நிற்கிற வீர மகன்.
எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம், எவ்வளோ வாக்குகள் உங்களுக்கு சேகரித்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ வாக்குகள் கொடுத்து அண்ணனை வந்து ஆட்சியில் அமர்த்துங்க. அதுதான் தமிழ்நாட்டுக்கும் நல்லது, நம்ம எல்லாருக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.